ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் நெய்வேத்தியம் மிளகு அடை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது அரிசி, பருப்பு, உளுந்து எல்லாமே ஊற வச்சு செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இதுக்கு நான் ஒரு உலக்கு பச்சரிசி எடுத்துக்கிறேன். நீங்கள் மாவு பச்சரிசி, பொங்கல் பச்சரிசி எது வேணாலும் எடுத்துக்கலாம். அதே உலக்கில் கால் உலக்கு அளவுக்கு கடலைப்பருப்பு, கால் உலக்கு அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துக்கிறேன். நம்ம இது எல்லாத்தையுமே ஒரே உலக்குலேயே மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட கால் உலக்கு உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறேன். பாசிப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் போதும். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு 3லேருந்து 4 டைம் நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். அரிசி பருப்பு எல்லாமே நமக்கு நல்லா ஊறி வரணுங்க. அப்போ தான் நமக்கு நல்லா அரைப்பட்டு அடை டேஸ்ட்டாக வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு ஊறி வரணும். இப்போ நான் இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். இது எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கலாம். இந்த மிளகு அடைக்கி நம்ம காரத்துக்கு மிளகு மட்டும்தான் சேர்க்க போகிறோம். வேறு எந்த காரமும் சேர்க்க போகிறது கிடையாது. அதனால் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். இது கூடயே இந்த ஸ்டேஜ்லேயே தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிருங்க. நம்ம இந்த அரைச்ச மாவை இந்த மாதிரி ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு 2 பேட்சாக பிரித்து அரைச்சி எடுத்துக்கிறேன். அந்த மிக்சிலேயே ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அந்த தண்ணியும் உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மிளகு அடைக்கி நமக்கு மாவு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும், ரொம்ப கெட்டியாக இருக்க வேணாம். இதை அப்படியே மூடி வச்சு ஒரு 2 ஹவர்ஸுக்கு அப்படியே விட்டுறலாங்க. இது ஓரளவு பொங்கி வரட்டும். பாருங்கள், ஓரளவு மாவு நல்லா பொங்கி ஓரளவு புளிச்சு வந்திருக்கு. ரொம்ப புளிச்சு வரல, ஓரளவுக்கு பொங்கி வந்திருக்கு. இப்போ இது கூட கொஞ்சமாக ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல், ஒரு கொத்து கருவேப்பிள்ளையை நல்லா இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. பெருங்காயத்தூள் சேர்க்கும் போது நமக்கு இந்த மிளகு அடை நல்லா வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணுங்கள். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மாவை நம்ம புளிக்க வைக்காமல் இன்ஸ்டண்ட்டாக அரைச்ச உடனே செய்கிறா இருந்தாலும் செய்யலாம். அது நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த கொஞ்சம் நேரம் புளிக்க வச்சு ஒரு 2 ஹவர்ஸ் புளிக்க வச்சு செய்யும்போது நமக்கு தோசை சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி நல்லா ஹோல்ஸ் ஹோல்ஸாக வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாவை தோசைக்கல்லுக்கு மாற்றி நல்லா இந்த மாதிரி 2 சைடும் திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்தோன்னா நம்மளோட கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் நெய்வேத்தியம் மிளகு அடை சூப்பராக ரெடியாகி வந்துருச்சுங்க. கண்டிப்பாக இந்த கார்த்திகை தீபம் டைமிங்கில் இந்த மிளகு அடை ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்றதுக்கு நல்ல வாசனையாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம மிளகு சேர்த்துருக்கோம், அந்த பெருங்காயத்தூள் வாசனையோட சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி மோர் ரெசிபிஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.